பச்சையில ஒண்ணு, மஞ்சையில ஒண்ணு, ஆரஞ்சுல ஒண்ணு, வெள்ளையில ஒண்ணுன்னு கலர் கலரா நம்ம கிட்ட கார்டு இருக்கு. ஆனா எந்த கார்டு உண்மையா முதலமைச்சர் காப்பீடு அட்டை, நம்ம தமிழ்நாட்டுல பயன்படுத்தக்கூட அந்த அஞ்சு லட்ச ரூபா அட்டை அப்படிங்கிறதுல ஒரு பெரிய குழப்பமே இங்க இருக்கு. அதுவும் நம்ம ஒரு எமர்ஜென்சிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு போனா இந்த கார்டு கிடையாதுங்க, இந்த கார்டு பயன்படாதுங்கன்னு சொல்லும் போது ஏறும் பாருங்க பிபி, அப்படி ஏறிடும். அப்படி இந்த சிக்கல்கள்ல இருந்து நாம தெளிவா இருக்க எந்த கார்டு உண்மையிலேயே தமிழ்நாட்டுல பயன்படுத்தக்கூடிய அஞ்சு லட்ச ரூபா மருத்துவ காப்பீடு அட்டை தெரிஞ்சுக்க வீடியோக்குள்ள போலாமா? நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesaN Voice, நான் உங்கள் நேசன் நாகராஜ். நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா ஏனோ சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க. கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க நியாயமார்களே. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோ நான் போட அது எனக்கு உற்சாகமா ஊக்கமா இருக்கும். காப்பீடு அட்டை அப்படின்னு சொல்லி கலர் கலரா கார்டு வாங்கி வச்சிருக்கிறோம். ஆனா எந்த கார்டு உண்மையாவே இந்த காப்பீடு திட்டத்தை நமக்கு பெற்று தரும் அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கு. பச்சையில ஒண்ணு இருக்கு, ப்ளூல ஒண்ணு இருக்கு, ஆரஞ்சுல ஒண்ணு இருக்கு, வெள்ளையில ஒண்ணு இருக்கு. ஆனா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போய் கொடுக்கும்போது பார்த்தா இல்லைங்க இந்த கார்டு பயன்படாது அப்படின்னு சொல்லி நம்மள திருப்பி அனுப்பிச்சிடுறாங்க. இதனால நமக்கு தான் சிக்கலும் கோபமும் ஏற்படுது. இதுல இருந்து நாம விடுபட்டு தெளிவா இருக்கிறதா இந்த காணொலி. காணொலிய ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்க்கும்போது ஆஹா நம்ம வச்சிருக்கிற கார்டு சரியான கார்டு தான் அப்படிங்கிற ஒரு மனநிலை உங்களுக்கு வரும். இல்லையா நீங்க வச்சிருக்க கார்டு தப்பான கார்டா இருந்தா உடனே அதை மாத்திக்க கூடிய வாய்ப்பும் இந்த வீடியோல உங்களுக்கு கிடைக்கும். அதனால காணொலிய கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு வாங்க வீடியோக்குள்ள போவோம். முதல்ல ப்ளூ கலர்ல இருக்கிற இந்த கார்டு, இந்த கார்டு வந்து அபா கார்டுன்னு சொல்றது. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துல இந்த கார்டு வந்து வழங்கி இருக்கிறாங்க. கிராமம் கிராமமா போய் இதுக்காக சிறப்பு முகாம்லாம் போட்டு இந்த கார்டை கொடுத்தாங்க. நிறைய மக்களுக்கு தெரிஞ்சது இதுதான் அஞ்சு லட்ச ரூபா கார்டு. இந்த கார்டை நம்ம கையில வச்சிருந்தோம்னா நமக்கு அந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கான மருத்துவ காப்பீடை எடுத்துக்க முடியும். நமக்கு உடம்பு சரியா மருத்துவமனைக்கு போனா இந்த கார்டு நமக்கு பயன்படும் அப்படின்னு நினைச்சுதான் அந்த கார்டை வாங்கி வச்சிருக்கோம் இல்லையா? ஆனா உண்மையிலேயே இந்த கார்டு அதுக்கு சரியா வருமா, இந்த கார்டு அதுக்கு பயன்படுமானா இல்ல அப்படிங்கறதுதான் பதில். ஏன்னா இந்த கார்டு வந்து மருத்துவ காப்பீடு கார்டு கிடையாது, இது ஒரு மருத்துவ தகவல்களை சேமிக்கிற கார்டு. இப்ப நம்ம செல்போன் பயன்படுத்துறோம், நிறைய பேர் வந்து பென்டிரைவ் வச்சிருப்போம், செல்போன்ல மெமரி கார்டு போடுவோம். எதுக்காக அப்படின்னா தகவல்களை சேமிச்சு வைக்க, பாட்டோ இல்ல ப வீடியோவோ இல்ல ஏதோ ஒரு போட்டோ எடுத்து சேவ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் அந்த மெமரி கார்டுல சேமிச்சு வைப்போம் இல்லையா? அது போல நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, நமக்கு ஒரு நோய் இருக்கு, நாம வந்து அது சார்ந்த மருத்துவத்தை பார்த்துருக்குறோம், நம்ம ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்திருக்கிறோம், ஒரு ஸ்கேன் பண்ணியிருக்கிறோம், ஏற்கனவே இருக்கிற ஒரு பிரச்சனைக்கு நம்ம மருத்துவம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த தகவல் எல்லாம் சேமிச்சு வைக்கிற ஒரு தகவல் அட்டை தான் இந்த ப்ளூ கலர் அட்டை. இப்போ நம்ம மருத்துவமனைலாம் போறதா இருந்தா கையில ஸ்கேன் காப்பி, ஏற்கனவே எடுத்த அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் இதெல்லாம் எடுத்துட்டு போவோம் இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்களை இந்த கார்டு தவிர்த்துரும். நாம அதையெல்லாம் இந்த கார்டுலயே, இந்த கார்டுல இருக்க நம்பர்லயே சேவ் ஆகிறதுனால நம்ம அதை எடுத்துக்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கார்டு நம்பரை மருத்துவர்கிட்ட கொடுத்தாலே போதுமானது. அவங்க இந்த கார்டு நம்பரை போட்டா நம்ம என்னென்ன பிரச்சனைகளா இது முன்னாடி ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கிறோம் அப்படிங்கிற தகவலை இந்த கார்டு மூலியமா தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி இந்த கார்டுல அஞ்சு லட்ச ரூபாலாம் கிடைக்காது. புரிஞ்சுங்களா? இப்ப இந்த கார்டை பத்தி பார்ப்போம். இந்த கார்டு pmjay card அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கார்டுல அஞ்சு லட்ச ரூபா அப்படின்னு போட்டு பிரிண்ட் ஆகியே நமக்கு கார்டு கொடுத்துருவாங்க. இந்த கார்டு பிஹெச்ஹெச் அந்த அட்டை வச்சிருக்கிறவங்க, ரேஷன் கார்டு வச்சிருக்கிறவங்க, அது போக இப்ப சமீபத்துல செவன்டி பிளஸ் ஏழு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கும் இந்த வகையான கார்டு கிடைக்குது. இந்த இந்த வகையான கார்டை நம்ம விண்ணப்பிச்சு வாங்கிக்க முடியும். இந்த கார்டுல இது உண்மையிலேயே அஞ்சு லட்ச ரூபா கார்டு அப்படின்னா இது உண்மைக்கே அஞ்சு லட்ச ரூபா கார்டு தான். ஆனால் அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இந்த கார்டு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தேதி வரைக்கும் ஒரு சில மருத்துவமனைகள்ல மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும். தமிழ்நாட்டை தாண்டி நீங்க வெளியே போறீங்க, கேரளா போறீங்க, ஆந்திரா போறீங்க, மகாராஷ்டிரா போறீங்க, டெல்லியில இருக்கிற எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல்ல போய் நீங்க மருத்துவம் பார்க்க போறீங்க, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த கார்டு சூப்பர். இந்த கார்டை வச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே ஆயுஷ்மான் பாரத் கார்டு அப்படின்னு வழங்கப்பட்ட இந்த கார்டு தமிழ்நாடு அரசனோட டைஅப் மூலியமா pmjay கார்டா மாதிரி ரெண்டுமே இன்டெகிரேட்டடா இணைஞ்சுதான் இந்த கார்டை கொடுக்குறாங்க. ஆனாலும் இந்த கார்டு தமிழ்நாட்டுல வெகு சில மருத்துவமனைகள் மட்டும்தான் இன்னைக்கு தேதி வரைக்கும் பயன்படுது. அதனால இந்த கார்டை வச்சிருந்தீங்கனாலும் நீங்க நம்பி போய் ட்ரீட்மெண்ட் பாக்குறதுல சிக்கல் இருக்கு. அப்புறம் இந்த கார்டு கலைஞர் காப்பீடு அட்டை. இந்த அட்டை ரொம்ப பழசு. இதுதான் முதல் முறையா தமிழ்நாட்டுல கொண்டு வரப்பட்ட அட்டை. இந்த அட்டை வரும்போது ஐம்பதாயிரம் தான் நடைமுறையில இருந்துச்சு. இன்னைக்கு தேதிக்கு அஞ்சு லட்சம் இல்லையா? ஆனா இந்த அட்டை பயன்படுமான்னு கேட்டா இந்த அட்டையும் பயன்படாது. இந்த அட்டையை வந்து நம்ம ரினியூவல் பண்ணி அஞ்சு லட்ச ரூபா அட்டையா மாத்திக்கணும். நாலாவது இந்த அட்டை. இந்த அட்டையில என்ன போட்டிருக்கு பாத்தீங்களா? cmchicard pmjay அப்படின்னு ரெண்டுமே இணைஞ்சு தமிழ்நாட்டுல இன்னைக்கு தேதியில நடைமுறையில இருக்கிற அட்டை. இந்த அட்டையை நீங்க வச்சிருந்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற பெரும்பாலான மருத்துவமனைகள்ல இலவசமா இந்த அட்டையின் வாயிலா மருத்துவம் பார்த்துக்க முடியும். ஏற்கனவே கலைஞர் காப்பீடு அட்டையா கொடுக்கப்பட்ட அட்டையினுடைய அப்கிரேட் வெர்ஷன் தான் இந்த அட்டை. இது கலைஞர் காப்பீடு அட்டையா இருந்துச்சு, அப்புறம் முதலமைச்சர் காப்பீடு அட்டையா இருந்துச்சு. இன்னைக்கு தேதியில முதலமைச்சர் காப்பீடு அட்டை கூடுதலா pmjay cmchicard, அதாவது மத்திய அரசும் மாநில அரசும் இணைஞ்சு கொடுக்கிற அஞ்சு லட்ச ரூபா அந்த காப்பீடை பெறுறதுக்கான அட்டை தான் இது. இந்த அட்டையை வச்சு நீங்க தமிழ்நாட்டுல பெரும்பாலான மருத்துவமனைகள்ல மருத்துவம் பார்த்துக்க முடியும். இந்த அட்டையை நீங்க வச்சிருந்தீங்கன்னா சூப்பர். நீங்க உங்களுடைய எமர்ஜென்சி டைம்ல தயங்காம இந்த அட்டையை பயன்படுத்தலாம். இந்த அட்டை உண்மையிலேயே உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடியது. சரி, இந்த அட்டையை நாம விண்ணப்பிச்சு வாங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னா, ஏற்கனவே கலைஞர் காப்பீடு அட்டையை வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்க அருகாமையில இருக்கிற சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையங்களுக்கு வாங்க. நாங்க அதை ஆன்லைன்ல செக் பண்ணிட்டு அப்கிரேடடான சமீபத்திய அட்டையா மாத்தி கொடுத்துருவோம். சப்போஸ் இது வரைக்கும் இந்த கார்டை நான் அப்ளை பண்ணவே இல்லை, நான் விண்ணப்பிக்கவே இல்லை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு ஃபார்ம் டவுன்லோட் ஆகும். அந்த ஃபார்மை பிரிண்ட் எடுத்து உங்க விஓ கிட்ட, உங்க ஏரியா, உங்க பகுதி வில்லேஜ் விஓ இல்ல ஆர்ஐ அவங்க கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு உங்க ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அப்புறம் இந்த படிவம் மூணுமே எடுத்துக்கிட்டு உங்களுடைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அங்க போனீங்கன்னா இது சார்ந்த முகாம் எல்லா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலயுமே இருக்கு. நீங்க போய் பதிவு பண்ணீங்கன்னா நம்பர் தருவாங்க. அந்த நம்பரை திரும்பவும் கொண்டு போய் இ சேவை மையங்களை கொடுத்தீங்கன்னா கார்டு போட்டு கொடுத்துருவாங்க. இந்த கார்டை நீங்க பயன்படுத்தி இப்ப நடப்புல இருக்கிற இந்த ரெண்டு அட்டை தான் மிக மிக சிறப்பு. அதுல தமிழ்நாட்டுக்குள்ள பயன்படுத்தணும்னா இந்த அட்டை பயன்படுத்திக்கலாம். தமிழ்நாட்டை தாண்டி வெளியே பயன்படுத்துறதா இருந்தா இந்த அட்டையை பயன்படுத்திக்கலாம். புரிஞ்சுங்களா? இப்ப என்னென்ன மாதிரியான அட்டை, எது எதுக்கு பயன்படும், எது உண்மையான காப்பீடு அட்டை அப்படிங்கிறத முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த திட்டம் சார்ந்தோ இல்ல இந்த அட்டை சார்ந்தோ வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே கமெண்ட்ல கேளுங்க, அதுக்கு பதில் சொல்ல முயற்சி பண்றேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். இன்னும் இது மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டுங்க, மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த காணொலியில சந்திப்போமா? நன்றி.
Information information is wealth.